தசரதனுக்கு ராமாயணத்துல ரொம்ப நாளா குழந்தையே இல்லை. பிறகுதான் ராமர் பிறக்கிறார். வேள்வி யாகம்லாம் செஞ்சு பல பேர் சொல்றாங்க, ராஜா குழந்தையே இல்லப்பா, என்ன பாவம் பண்ணானோ புள்ளையே இல்லை, என்ன பாவம் பண்ணானோ புள்ளையே இல்லை. அவன் ரொம்ப வருத்தத்துல இருக்கிறான், என்ன பாவம் பண்ணானோ புள்ளையே இல்லை அப்படின்னு. அவன் பாவம் பண்ணதுனாலயா புள்ள இல்ல, சாட்சாத் பெருமாளே புள்ளையா வந்து பிறக்கிற அளவுக்கு புண்ணியம் பண்ணி இருக்கிற காரணத்தினால அந்த காலம் வருகிற வரைக்கும் பிள்ளை இல்லை, அவ்வளவுதான். எந்த துன்பத்திற்குள் எந்த இன்பத்திற்கான வித்து இருக்கிறது என்பதை அந்த வித்தகன் மட்டும்தான் அறிந்திருப்பான். அது அவனுடைய விளையாட்டு என்பதை நம்முடைய சித்தத்திலே நாம் சீராக பதித்துக் கொள்ள வேண்டும். இப்ப ராஜா சொல்லிட்டு போயிட்டான். அபிராம பட்டர் பாடத் தொடங்குகிறார். அவருக்கு சாயங்காலத்துக்குள்ள நிலவு வரல அப்படின்னா நம்ம செத்துருவோமே, நம்ம நெருப்புல தள்ளிடுவாங்களே, அந்த கவலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. அம்மா உன்னையே நினைத்து கொண்டிருக்கிறேன், ஏன் இப்படி நடக்க வேண்டும்? எனக்கு இப்படி ஒரு சிக்கல் வந்தது என்றால் உன்னையே நினைத்து வழிபடுகிறவர்களுக்கு இப்படியெல்லாம் கூட சிக்கல் வரும் என்று உன்னை வணங்குகிறவர்களுக்கு நெஞ்சிலே ஒரு அச்சம் வராதா? அதை தீர்க்க வேண்டிய பொறுப்பு உனக்கு இல்லையா என்று அபிராமியை பற்றி பாட ஆரம்பிக்கிறார். அது TAMIL மக்களினுடைய தவத்தின் காரணமாக ஒரு நூறு பாடல்கள் நமக்கு கிடைத்திருக்கின்றன. விநாயக பெருமானை பற்றி முதலிலே பாடுகிற அதையும் சேர்த்தால் நூற்றி ஓரு பாடல்களாக நமக்கு கிடைத்திருக்கின்றன. பொதுவா ஆரம்பிக்கிறப்போ விநாயகரை வணங்கி தொடங்குவது நம்முடைய TAMIL மக்களினுடைய மரபு. தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர்தம்பாகத்து உமைமைந்தனே, உலகேழும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே, காரமர் மேனி கணபதி நிற்க கட்டுரையே. அப்பா விநாயகா, நான் பராசக்தி அபிராமியை பற்றி பாடப்போகிறேன். அது என்றென்றைக்கும் நிரந்தரமாக என் சிந்தையிலே நிற்பதற்கு உன்னுடைய கருணை வேண்டும். என் சிந்தையிலே நிற்பதற்கு. நீங்க அபிராமி அந்தாதிக்கும் திருவாசகத்துக்கும் என்ன ஒரு ஒத்துமை அப்படின்னா, அதை யார் படிச்சாலும் அவங்க சொல்ற மாதிரி இருக்கும். யார் அதை படிச்சாலும் அவங்க சொல்ற மாதிரி இருக்கும். புகவே தகேன் உனக்கு அன்பருள் யான் என் பொல்லாமணியே தகவே உனை எனக்கு ஆட்கொண்ட இத்தன்மை புண்மையரை மிகவே உயர்த்தி விண்ணோரை அழி அண்ணா அமுதே என்னை நீ ஆட்கொண்ட நாடகம் நகவே தகும். இது நம் நம்ம படிச்சோன்னா நம்மளே சொல்ற மாதிரி இருக்கும், நீங்க படிச்சீங்கன்னா நீங்களே சொல்ற மாதிரி இருக்கும். இல்ல, இந்த இந்தியன் பேங்க் அது உங்களது பேங்க் அப்படின்னு எழுதியிருப்பான். அதை யார் படிச்சாலும் எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களை பார்த்து சொல்ற மாதிரி இருக்கும். இந்தியன் பேங்க் உங்களது பேங்க் அப்படிங்களா? ஆமா, இந்தியன் பேங்க் உங்களது பேங்க். யார் சொன்னாலும் அது உங்களது பேங்க்ன்ற மாதிரி இருக்குமே.
அபிராமி அந்தாதை பற்றி இவர் பாடத் தொடங்குகிறார். விநாயக பெருமானை துதித்து தொடங்குகிற பொழுது, பொதுவாகவே TAMIL மக்களுக்கு நெருக்கமான கடவுள், எளிமையான கடவுள்னா அது விநாயகர் தான். அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதுவும் வர ஜனவரி மாசத்திலிருந்து பாருங்க, யாருக்கு பக்தி அதிகமாகுதோ இல்லையோ, நம்ம பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க, கல்லூரி பிள்ளைங்களுக்கெல்லாம் பிள்ளையார் பக்தி ரொம்ப அதிகமாகும். ஏன்னா மார்ச் மாசம் டைம் டேபிள் கொடுத்துட்டாங்க. பிள்ளையாரையே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருப்பான். சில பேர் சந்நிதியில எக்ஸாம் நம்பரையே எழுதி வைப்பான். பிள்ளையார் அப்படி திரும்புறப்போ அவன் நம்பரை பார்த்துட்டு பேப்பர் திருத்துறவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ற போற மாதிரி இவன் நம்பரை சந்நிதியில எழுதி வச்சிருப்பான் சில பசங்க. என்னடா பிள்ளையார் அப்படின்னா, சார் பேசாம இருங்க சார், அவரெல்லாம் பார்த்துக்குவார் சார். ஒரு பெரிய ஞானி ரேஞ்சில் பேசுவோம். ஔவையார் கூட அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க, எல்லாம் அவர் பார்த்துப்பார். ஏன்டா பிள்ளையாரை கும்பிடுறீங்கன்னு ஒரு பையன் பதில் சொன்னான் பாருங்க சார். நான் ஏன் இது பிள்ளையாரை சுத்தி சுத்தி வரான்னு கேட்குறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லை சார், பிள்ளையாருக்கு அவங்க அப்பா சிவபெருமான் ஒரு டெஸ்ட் வச்சாரு. என்னடா டெஸ்ட் வச்சாரு, இவ எப்பட எழுதினாருன்னு? எழுதிலாம் இல்லை சார், யார் முதல்ல உலகத்தை சுத்தி வரீங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஞான பழம்னு அவங்க அப்பா ஒரு டெஸ்ட் வச்சார்ல. ஆமா, அவர் உலகத்தை சுத்தாம ஷார்ட்கட்ல அப்பா அம்மாவை சுத்தி வந்து அந்த டெஸ்ட்ல பாஸ் பண்ணார் இல்லையா? சுத்தி வந்தா பாஸ் பண்ணிடலாம் டெஸ்ட்லன்ற ரகசியத்தை சொல்லி கொடுத்தவரே பிள்ளையார் தான். சுத்தி வந்து அவர் பாஸ் பண்ணாரு, நான் அவரை சுத்தி வந்து எக்ஸாம்ல பாஸ் பண்ண போறேன். என்னமா யோசிக்கிறானுங்க பசங்க. நீங்க இந்தியாவுல ஒவ்வொரு பகுதியிலே ஒவ்வொரு தெய்வத்துக்கான வழிபாடுன்றது கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். கல்கத்தாவுல காளி வழிபாடு அதிகமா இருக்கும். அதே மாதிரி விநாயகர் வழிபாடு மகாராஷ்டிராவில தான் அதிகமா இருக்கும். அதனாலதான் பாலகங்காதர திலகர் விநாயகர் சதுர்த்தியை ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நம் மக்களை ஒருங்கிணைப்பதற்காக அதை ஒரு ஊர்வலமாக பிள்ளையார் விக்கிரகத்தை சிலையை எடுத்து கொண்டு போய் விசர்ஜனம் செய்வது என்று அதை அரசியலையும் ஆன்மீகத்தையும் கொஞ்சம் கலந்து நம் மக்களுக்கு தெய்வீக உணர்வை, தேசபக்தியை ஊட்டுவதற்கு அதை பயன்படுத்துகிறார். மகாராஷ்டிராவில் நடக்குது. ஆனா பாருங்க, நம்முடைய காஞ்சி மகா பெரியவர் எழுதுகிறார், மகாராஷ்டிரா தான் காணாபத்தியம் என்கின்ற அந்த விநாயகர் வழிபாட்டுக்கு தலைநகரம். ஆனால் மகாராஷ்டிராவை விட அதிகமாக விநாயகர் கோயில்கள் இருக்கிற இடம் எது என்றால் நம்முடைய தமிழ்நாடு தான் அதிகமாக விநாயகர் கோயில். எப்படியும் அது மாதிரி அமைஞ்சு போச்சு. இங்கதான் தெருவுக்கு ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும். பிள்ளையார் கோவில் இல்லையா, வீட்டு வாசல்லையாவது சின்னதா ஒரு சந்நிதி ஒண்ணு வச்சு தினம் காலையில அவர் வந்து பிள்ளையார் நல்லா அதை அது மேல தீர்த்தத்தெல்லாம் விட்டு சந்தனம் வச்சு பொட்டு வச்சு பூ போட்டு அது மாதிரி இவர் ஆரம்பிக்கிறார். காரமர்மேனி கணபதியே நிற்க என் கட்டுரையே.
அபிராமியை பத்தி எப்படி சொல்லுகிறார்? தில்லை ஊரர்தம் பாகத்து உமை. உமா அப்படின்றது அம்பாள் பேர் உங்களுக்கு தெரியும். ஹிமவான் மகள், அதனால உமா அப்படின்னு அம்பாளுக்கு பேரு. தில்லை ஊரர்தம் பாகத்து உமை. நம்ம சேம்பரத்துக்காரர் யாரு? சிவபெருமான். அவர் உடம்புல ஒரு பாகத்திலே இருக்கிற அன்னை பராசக்தி அபிராமி உமா. தில்லை ஊரர்னார். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமான்னு தெரியல, உண்மையிலே அந்த ஊர் பேரு தில்லை தான். நாம அதை சிதம்பரம் சிதம்பரம்னு சொல்லிட்டு இருக்கிறோம். சிதம்பரம்ன்றது அந்த கோவில் பேரு. கோவிலுக்கு தான் சிதம்பரம், சிற்றம்பலம் அப்படின்னு பேரு. அது சிதம்பரம்னு கோவில் பேரு ஊருக்கே ஆயிப்போச்சு. இப்ப சிதம்பரம்னா தான் தெரியும். நீங்க பஸ்ல ஏறி உக்காந்துக்கிட்டு கண்டக்டர் எனக்கு தில்லைக்கு ஒரு டிக்கெட் கொடுங்கன்னா, இது அங்கெல்லாம் போவாதுங்க, சிதம்பரம் தான் போகுது, இறங்குங்கன்னுடுவார். ஒரு TAMIL புலவர் தான் சொன்னாரு, ஏப்பா நீ இந்த கடவுள் கிடையாது, கடவுளை கும்பிடாதீங்க அப்படின்ற நாத்திக கருத்துலாம் வேற எந்த ஊர்ல வேணாலும் வச்சுக்க, எங்க சிதம்பரத்துல வந்து நீ எதிர்மறையா பேசினா கூட எங்க சிதம்பரம் இருக்குதே அதை நேர்மறையா மாத்திரும்னாரு. கடவுள் கிடையாது, நான் கும்பிட மாட்டேன், எனக்கு அதெல்லாம் எந்த வழக்கமும் கிடையாது அப்படின்னு சிதம்பரத்துல வந்து எவனாவது பேசினான்னா அந்த ஊர் பேர் இருக்குதே அதை எதிர்மறையா மாத்திருமா. எப்படி? இப்ப மற்ற ஊர்ல ஒருத்தர் சொல்றாரு, நான் கடவுளை கண்டதில்லை, கடவுளை பார்த்ததில்லை, கடவுளை வணங்கியதில்லை, கடவுளை கும்பிட்டதில்லை. இதையே சிதம்பரத்துல போய் சொன்னா, நான் கடவுளை பார்த்த தில்லை, கடவுளை கும்பிட்ட தில்லை, கடவுளை கேட்ட தில்லை. நீ கடவுள் சம்பந்தமா என்ன செஞ்சாலும் அது தில்லைக்கு வந்த பிறகுதான் செய்ய ஆரம்பிச்சிருக்கிற. ஊர் பேரே அப்படிதான். ஒரு TAMIL புலவன் பாடுக, தில்லை ஊரர்தம் பாகத்து உமை. அதுல இன்னொரு அழகு இருக்கு. வடநாட்டை பொறுத்த வரைக்கும் சக்தி வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுல கொஞ்சம் சிவனை விட உயர்வாக சொல்லுவார்கள். சிவனுக்கும் மேலே எங்கள் சக்தி அப்படின்றது வடநாட்டு சாக்த வழிபாடு. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல அப்படிலாம் கிடையாது. சிவன் வஸ்தி, அம்பாள் வஸ்தி அதெல்லாம் கிடையாது. ரெண்டுமே சமம் தான். கற்பகாம்பாள் உடனாய கபாலீஸ்வரர், உண்ணாமுலை உடனாய அண்ணாமலையார், காந்திமதி உடனாய நெல்லையப்பர். யார் பெருசுலாம் கிடையாது, ரெண்டு பேரும் ஈக்குவல். எதுக்கு நம்ம தேவையில்லாம சண்டையை கிளப்பி விடலாமே அப்படின்னு தில்லை ஊரர்தம் பாகத்து உமை, இருவரும் இங்கே சமம். அம்மா நான் ஒன்னத்தான் வேண்டுறேன், அதுக்காக நீ தான் கொஞ்சம் அப்பா கிட்டையும் ரெக்கமெண்ட் பண்ணி என் பிரச்சனையை சொல்லணும். தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தர்.
அவங்க எப்படி இருக்கிறாங்களா? தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்தும் தில்லை ஊரர். சிவபெருமானுக்கு கொன்றை மாலை சாத்துவார்கள். தாரமர் கொன்றை. அம்பாளுக்கு சண்பக மாலை, சாம்பேய குசுமப்பிரியா அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமத்துல வரும். சண்பக மாலை அணிவிப்பார். சுவாமிக்கு கொன்றை, கொன்றை மலர் பார்த்திருப்பீங்க, அது பார்த்தாலே அது ஓம் அப்படிங்கிற வடிவத்தில் இருக்கும். அதனாலேயே கொன்றை மலருக்கு பிரணவ புஷ்பம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அது ஓம் வடிவத்தில் இருக்கிறதுனால. சரக்கொன்றைன்னு ஒண்ணு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அப்படியே மாலையா ஒவ்வொரு கொன்றையும் கோத்தா மாதிரி இருக்கும். சரக்கொன்றை, அதாவது மாலையை கோக்கிற கஷ்டம் கூட என் பக்தனுக்கு வேண்டாம் அப்படின்னு அது பூக்கிற பொழுதே அது தார், தார்னா மாலை, தார் வந்து அதிலே அமர்கின்றதாக சரக்கொன்றை இருக்கிறது. தார் அப்படின்னா ஆண்கள் அணிவது, மாலைன்னா அது பெண்கள் அணிவது. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்றேன். சுவாமிக்கு தார் அணிஞ்சிருக்கிறாராம், தார் அமர் கொன்றை. அம்பாளுக்கு சண்பக மாலை. பொதுவா ரெண்டுமே மாலை தான், ஆனா ஆண் தார், பெண்கள் அணிவது மாலை. என்ன காரணம் அப்படின்னா, நீங்க சுவாமி படங்கள்லாம் பார்த்துருக்கலாம், மாலைன்னா அப்படியே கீழே கட்டியிருப்பாங்க, அப்படியே அப்படியே ஒண்ணு கோத்திருக்கும். தார் அப்படின்னா இந்த பக்கம் இந்த இந்த பக்கம் இருக்குதே அது இப்படி இருக்கும், அப்படி கழுத்துக்கு வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் இப்படி இருக்கும். அந்த மாலை ரெண்டு பக்கம் ஒண்ணு சேர்ந்து இருக்காது. இது இந்த பக்கம் இருக்கும், அதனுடைய இன்னொரு பக்கம் முடிவு இந்த பக்கம் இருக்கும். என்ன அப்படி? அட ஆண் அப்படின்னாலே கொஞ்சம் அப்படியும் இப்படியுமா தான் அந்த பக்கம் இந்த பக்கமா தான் இருப்பான்றதுனால அதனுடைய ஒண்ணு இந்த பக்கமும் ஒண்ணு இந்த பக்கமும் இருக்குது. இந்த ரெண்டும் கலந்துருக்குது. தாரமர் கொன்றையும் சண்பகமாலையும் சாத்து தில்லை ஊரர்தம் பாகத்து உமை மைந்தனே அப்படின்னு அந்தாதி வடிவத்துல பாடுகிறார். அந்தாதின்னா எந்த பாடலினுடைய கடைசி வரியில் எந்த வார்த்தை இருக்கிறதோ அதுவே அடுத்த பாடலினுடைய முதல் வரியினுடைய முதல் வார்த்தை. இப்ப உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோன்னு ஆரம்பிக்க போறாரு, அது வந்து துணையே அப்படின்னு முடியும். அடுத்த பாடல் பாருங்க, துணையேன்னு முடிஞ்சுதா, துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பணையும் அப்படின்னு அந்த பாடல் தொடங்கும். அது அறிந்தனமேன்னு முடியும். அடுத்தது அறிந்தேன் எவரும் அறியாம் அறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் அப்படின்னு ஆரம்பிக்கும், மனிதரையே அப்படின்னு முடியும். அடுத்தது மனிதரும் தேவரும் ஆயாமுனிவரும் வந்து சென்னி குனிதரும் கோமளமே. முதல் பாடலினுடைய கடைசி அடியின் கடைசி வார்த்தை அடுத்த பாடலின் முதல் அடியின் முதல் வார்த்தை. எது அந்தமோ எது கடைசியோ அது அடுத்த பாடலுக்கு ஆதியாக இருக்கும். இது அந்தாதின்ற இலக்கிய வடிவம். அப்பா சொல்லி முடிக்கிற வரைக்கும் யாரும் எந்திரிச்சு போகாம இருக்கணுமே அப்படின்னு. ஏன்னா இலக்கணம் அப்படின்னா அப்படி ஒரு பயம் இருக்கு.
இதுல என்ன அழகுன்னா, கடைசி பாட்டு நீங்க நூறாவது பாடல் பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் கடைசி, அதோட அபிராமி அந்தாதி முடியுது. ஆனா அந்த பாட்டு எப்படி முடியும் அப்படின்னா, உதிக்கின்றவே எப்போதும் என் சிந்தையில் உதிக்கின்றவே அப்படின்னு முடியும். இப்ப பாட்டு முடிஞ்சிருச்சான்னா முடியல. ஏன்? இது உதிக்கின்றவேன்னு முடியுது. முதல் பாட்டு எப்படி ஆரம்பிக்குது? உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம்னு ஆரம்பிக்கிறது. முடிகின்ற அதே வார்த்தையில் மீண்டும் உதிக்கின்றன்னா அம்பிகையை வணங்குகிறவர்களுடைய வாழ்க்கையில் உதிப்பது என்பதுதான் உண்டே தவிர அஸ்தமனம் என்பதே கிடையாது. ஆனந்தம் உதிக்கும், மகிழ்ச்சி உதிக்கும், பெருமைகள் உதிக்கும், நிம்மதி உதிக்கும். உதிப்பதுதான் உண்டு, அஸ்தமனம் கிடையாது.